Freeze every laugh, glance and vibe in perfect detail. Vivo X two hundred F E. Buy now.
நான் அப்போ மக்கள் நீதி மையத்தில் வந்து ஒன் ஆஃப் the ஸ்ட்ராட்டஜிஸ்டாக இருந்தேன்.
ம்.
கமல் சார் கூடயே இருந்தேன். அந்த டெவலப்மெண்ட் ஸ்டா டே ஒன்லேருந்து இருந்தேன்.
ம்.
ஓ ஓட்டே போடாதவங்கெல்லாம் வந்து விஜய் சாருக்கு ஓட்டு போடுவாங்க, சீமான் சாருக்கு ஓட்டு போடுவாங்க. இதான் நீங்கள் வந்து அவ்வளோ அண்டர் எஸ்டிமேட்லாம் பண்ணவே முடியாது. இந்த தடவை வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த தடவை வந்து தொங்கு சட்டமன்றம் தான்.
ம்.
டிஎம்கே வரலாம், ஏடிஎம்கே வரலாம்.
ம். ம்.
பட் விஜய் சார் எப்படி வரணும்னா தேர்ட் பட்டனாக தான் வர்ற மாதிரி வரும்.
ம்.
இவங்களை கால்குலேட் பண்ணி இவங்களோட ஏதாவது ஒன்று பண்ணுற மாதிரி தான் வரும். தவிர விஜய் சார் நிற்கிற இடம் ஹண்ட்ரட் பர்சன்ட் அவர் தான் அவர் தான் ஜெயிப்பார்.
ம். ம்.
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to fifty percent offer or branded gifts. Srinagar, Velachery, Chromepet and Thiruvallur.
Taste Daily. Taste the Daily.
Seeman sir இன்னொன்று, சீமான் சார் வந்து அவரும் ஒரு ஃபேமிலி மெம்பர் மாதிரி எனக்கு.
ம்.
நம்ம நல்லது கெட்டது இல்லை எல்லாத்துலேயுமே ஒரு ஒரு பங்கு வைக்கக்கூடியவர். கமல் சார் இன்னொன்று வந்து என்னோட குருநாதர் மாதிரி ஒரு ஸ்டேஜ் ஆஃப் சினிமாவில், சினிமா மட்டும் இல்லை என்னோட வாழ்க்கையில் கூடயும்.
ஓகே.
அவர் அன்னைக்கு சொன்ன விஷயங்கள் நான் மிஸ் பண்ணனால எனக்கு பெரிய ஹர்ட் ஆயிருக்கு லைஃப்பில். அவர் சொன்ன விஷயத்த நான் ஒழுங்காக நான் பக்குவமாக ஹேண்டில் பண்ணியிருந்தேன்னா இன்றைக்கி நான் சினிமாவில் ஒரு மிகப்பெரிய லெவலில் வந்திருப்பேன். அவர் ஒரு விஷயம் சொன்னார்.
என்ன?
இல்லை அது என்னன்னா, அது இங்கே சொல்ல வேணாமே.
அ. ஓ! ஓகே.
அவர் சொன்ன விஷயங்கள் சொல்லி பர்சனலாக சொன்ன விஷயம்.
ம்.
நான் அப்போ மக்கள் நீதி மையத்தில் வந்து ஒன் ஆஃப் the ஸ்ட்ராட்டஜிஸ்டாக இருந்தேன்.
ம்.
கமல் சார் கூடயே இருந்தேன். அந்த டெவலப்மெண்ட் ஸ்டா டே ஒன்லேருந்து இருந்தேன்.
ம். ம்.
கமல் சாரோட இருந்தேன். அப்போ ஒரு நிகழ்வு தான் ரெண்டு பேரையும் சந்திக்க வச்சது. நான் கூப்பிட்டு வந்தேன் சீமான் சாரை, கமல் சாரும் ஒன்றா உட்காந்து அவங்க வீட்டில் உட்காந்து பேசிக்கிட்டோம்.
ம்.
கமல் சாருக்கு என் மேலே ஒரு நல்ல மரியாதை. ஆனால் அவர் சொன்ன அந்த விஷயத்தை கேட்காம நான் வெளியே வந்துட்டேன். அதை நான் கேட்டிருந்தேன்னா நான் சினிமாலேயும் பெரிய பொசிஷன் அடைஞ்சிருப்பேன், பொலிட்டிக்கலாகவும் பெரிய பொசிஷன் அடைஞ்சிருப்பேன். ஆனால் அவர் சொன்னதை நான் கேட்கல. சீமான் சார் கூட நான் நடித்த ஒரு படம் நெக்ஸ்ட்டு நானும் சீமான் சார்லாம் பண்ணியிருக்கோம், அமீரான்னு ஒரு படம்.
ஆ. போஸ்டர் பார்த்தேன் நான். ம்.
அது ரிலீஸ் ஆக போகுது நெக்ஸ்ட் மந்த்துன்னு நினைக்கிறேன். சீமான் அண்ணன்ட்ட என்கிட்ட அவர்கிட்ட ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா, தமிழ் தேசியம் அப்படின்லாம் ஓகே, பட் இன்னைக்கும் ஒரு போராளியாக போராடி கொண்டு போயிட்டு இருக்காருல்ல. எனக்கு ரீசெண்ட் டேஸில் இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்கன்னா பெரிய ரீச், உண்மையான ரீச் பார்த்தீங்கன்னா சீமான் சார்.
ம்.
எல்லாருமே ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். எங்கிட்ட ட்ரோல், எங்கே ஸ்க்ரோல் பண்ணாலும் சீமான் சார் வீடியோ வந்துகிட்டு இருக்கும்.
ம்.
அது சி அது paid promotion is different, public promotion is different.
ம். ம்.
ஒரு public made politician and public made person.
ம்.
அவரோட வளர்ச்சி யாருமே எதிர்பார்க்க மாட்டாங்க இவ்வளோ பர்சன்டேஜ் இந்த தடவை வாங்குறாரு அப்படி. பெரிய பர்சன்டேஜ் வாங்குவார். ஈவன் தோ விஜய் சார் வாங்கினாலும் இவர் ஒரு பெரிய பர்சன்டேஜ் வாங்குவார்.
ம். ஆனா நான் ஒரு டாக் இருக்குல்ல நம்ம ஊர்ல. சீமான் கிட்ட சீமான் அண்ணன் கிட்ட இருக்கிறது வந்து ஃபுல்லா யங்ஸ்டர்ஸ் தான் இருக்கிறாங்க. இங்கிட்டு விஜய் சார் வாராப்ல அப்படின்னா, அந்த யங்ஸ்டர்ஸ் எல்லாம் விஜய் சார் பக்கம் போயிருவாங்க. ஏன்னா எல்லா யங்ஸ்டர்ஸும் விஜய் சார் ஃபேனா தான் இருப்பாங்க அப்படின்னு ஒரு டாக் இருந்துகிட்டே இருக்கு.
ஆஹா, அந்த கால்குலேஷன் கிடையாது.
ம்.
இவரோட கால்குலே கால்குலேஷன் எல்லாமே மைனாரிட்டி பீப்புளும் அதிகமாக சீமான் சாரை விரும்புவாங்க. அதே மாதிரி வந்து பசங்களும் சீமான் சாரை பிடிக்கும், தமிழ் தேசியம் பிடிச்சவங்களுக்கும் பிடிக்கும். காமன் ஆடியன்ஸ் இருக்காங்கல்ல, நம்ம அப்படி அண்டர் எஸ்டிமேட்டே பண்ண முடியாது.
ம்.
இப்போ மீன் இப்போ வந்து எங்கள் சைடு ராமநாதபுரம் சைடு வந்து மீனவர்கள்லாம் இருக்காங்கல்ல, சீமான் சார் ரொம்ப பிடிக்கும் அங்கே. அது மட்டும் இல்லை, கன்னியாகுமரி அன்னைக்கு போகிறேன், கன்னியாகுமரியிலேயும் ஒரு பெரிய அவருக்கு ஒரு பெரிய ஃபாலோவர்ஸ் இருக்கு.
ம்.
நீங்கள் அப்படிலாம் நம்ம நினச்சிடவே முடியாது.
ம்.
அவர் முதல்ல வந்த ஸ்டாட்ஸோட இந்த தடவை ஜாஸ்தியாக இருக்கும் சீமான் சார்.
ஓகே.
ஏன்னா அவர் அவர் ஒரு கால்குலேட்டிவாக இருக்கார். நான் தனியாக நிற்பேன், ஜெயிக்கிறோனோ தோக்குறோனோ நான் இந்த கா இப்படி தான் இருப்பேன் அப்படிங்கிறது வந்து நோட்டா வந்து இந்த தடவை கம்மியாக போயிடும்.
ம்.
நோட்டா ரொம்ப கம்மியாக போயிடும். ஏன்னா ஓட்டே போடாதவங்கெல்லாம் வந்து விஜய் சாருக்கு ஓட்டு போடுவாங்க, சீமான் சாருக்கு ஓட்டு போடுவாங்க. இதான் நீங்கள் வந்து அவ்வளோ அண்டர் எஸ்டிமேட்லாம் பண்ணவே முடியாது. இந்த தடவை வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த தடவை வந்து தொங்கு சட்டமன்றம் தான், யாருக்குமே பெரிய மெஜாரிட்டிலாம் வராது.
ம். ம்.
கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்டஸில் தான் பப்ளிக்கே ஓட்டு போடுவான்.
ம்.
கிளாரிட்டியில் பெருசாக போடுறவங்க கொஞ்சம் பேராக தான் இருப்பாங்க. பணம் வாங்கினா கூட எங்கே போடணும் அப்படிங்கிறத வந்து கால்குலேட் பண்ணி போட்டுருவாங்க. அதுதான் இந்த தடவை நடக்க போகுது.
ஓகே. இந்த வாட்டி ரொம்ப டஃப்பா இருக்க போகுது அப்ப.
ரொம்ப டஃப்பு.
ஓகே. யாருக்கு கப்புன்னு?
யார் வேணாலும் வரலாம், டிஎம்கே வரலாம், ஏடிஎம்கே வரலாம்.
ம். ம்.
பட் விஜய் சார் எப்படி வரணும்னா தேர்ட் பட்டனாக தான் வர்ற மாதிரி வரும்.
ம்.
இவங்கள கால்குலேட் பண்ணி இவங்களோட ஏதாவது ஒன்று பண்ணுற மாதிரி தான் வரும் தவிர, விஜய் சார் நிற்கிற இடம் ஹண்ட்ரட் பர்சன்ட் அவர் தான் அவர் தான் ஜெயிப்பார்.
ம். ம்.
அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. நான் எழுதி வேணா தரேன்.
ஓகே. ஓகே. ஏன்னா போனாட்டி அப்படிதான் சொன்னேன். ஏன்னா கமல் சார் வந்து அ ஜெயிக்கிறாப்ல. ஏன்னா சிஎம் எலக்ஷன் முடிஞ்சுச்சு. சிஎம் அறிவிச்சுட்டாங்க. அ அவர் தான் வந்துட்டாப்ல. ஸ்டாலின் தான் வந்துட்டாப்லன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸ்டாலின் சார் தான் வந்துட்டாப்லன்னு. ஆனா கட் பண்ணா எல்லாரும் ஃபோக்கஸ் பண்ணது கோயம்புத்தூர் தான். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு ஃபோர்ஸா போணுச்சு அந்த டயத்துல. கடைசியில கமல் சார் வந்து நம்ம நெனச்சோம். கடைசியில ஜெயிச்சிருவாப்ல அப்படின்னு. பட் இருக்க முடியல. நீங்க எவ்வளோ கான்ஃபிடென்ட்ல வந்து அ.
சரி, அதை தான் சொல்கிறேன். நீங்கள் வந்து நார்மலாக பப்ளிக்கோட திங்கிங் தாட்ஸ் எல்லாம் வேற மாதிரி இருக்கும். நீங்கள் அவ்வளோ எதிர்பார்க்க முடியாது. இவருக்கு தான் ஓட்டு போடுவாங்க, காசை வாங்கிட்டு இவ்வளோ தான் பண்ணுவாங்க. ஆனால் நான் ஃபீல்டில் இருந்தவன்.
ம்.
போன வாட்டம் வந்து ஓபிஎஸ் சாருக்கு ஃபுல்லாக ஒர்க் பண்ணேன்.
ஓகே. ம்.
ஓகேங்களா? எனக்கு ஃபீல்டு தெரியும். நான் கிட்டத்தட்ட இருபது இருபத்தஞ்சி வருஷமாக அரசியலில் வந்து பேசிக் ஃபீல்டில் இருக்கேன்.
ம்.
ஓகேங்களா? அப்போ இருந்தேன் எங்கள் அப்பா எலெக்ஷன் நின்ற காலத்துலேருந்தே, எங்கள் அப்பா இண்டிபெண்டாக நிற்க நிற்கும் போதுலேருந்தே இன்னைக்கு வரைக்கும் நம்ம ஒரு அரசியலில் வந்து ஃபீல்டு லெவலில் இருக்கிறவங்க நாங்கள். எங்களுக்கு வந்து என்ன அப்படின்னா, இப்போ இப்போ பி ஃப்ராங்க், எனக்கு விஜய் சாரோட ரசிகர்கள் பூத் ஏஜென்ட் ஆளுங்களா இருக்காங்கல்ல, இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால் they are force youngsters எல்லாமே.
ஆ.
ஆனால் அவங்க இத்தனை நாள் பழகி பேசக்கூடியவர்கள்லாம் பெரியவங்கள்லாம் அந்த ஊருக்குள்ளே இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் ஏடிஎம்கே டிஎம்கேல இருப்பாங்க. அவங்கள மீறி அந்த இடத்துல ஏய் அப்படின்லாம் பேச முடியாது.
ம்.
என்னப்பா தம்பி என்ன உட்கார் அப்படின்னு சொல்லிடுவாங்க.
ம்.
என்ன பண்ண முடியும்? ஸோ இந்த இடத்துல தான் அவர் டிஃபிகல்ட்டை சந்திப்பாங்க. ஸோ லோ லெவலில் ரீச் ஆகும் பப்ளிக் ஆடியன்ஸு, இந்த மாதிரி புது யங்ஸ்டர்ஸ் எல்லாமே விஜய் சார் போடுவாங்க. ஆனால் டெலிவர் ஆகிற இடத்துல சிக்கல் இருக்கும்.
ம்.
It's not a easy game.
ம்.
இவங்க ஒரு பெரிய கட்டமைப்பு, பெரிய ரெண்டு ஆலமரம், டிஎம்கே ஏடிஎம்கேங்கிறது ஆலமரம்.
ம். ம்.
ஸோ அந்த ஆலமரத்தில் வந்து even though is a mass leader, கொஞ்சம் அழகாக பவன் கல்யாண் சார் மாதிரி ஒரு பேலன்ஸ் பண்ணி ஐடியா பண்ணி அலைன்ஸ் பண்ணி போனாங்கன்னா ஸ்டாட்ஸ் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ம்.
இல்லை நான் இப்படித்தான் ஒர்க் அவுட் பண்ணுவேன், நான் வந்து I want to know about my real strength and stats அப்படின்னு ஒன்று முடிவு பண்ணாங்க அப்படின்னு சொன்னால், எனக்கு என்ன பர்சன்டேஜ் வரப்போகுது இந்த தடவை டுவெண்ட்டி சிக்ஸில், அதை முடிவு பண்ணி தான் நான் தேர்ட்டி ஒனில் பிளான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஃபார்முலா ஒர்க் அவுட் பண்ணாங்கன்னா that's a different part.
ம்.
ஆனால் இந்த மாதிரி திங்கிங்கில் பண்ணாங்கன்னா it's difficult. நான் எனக்கு தெரியும்ல, ரியாலிட்டியாக தெரியும்ல டிஎம்கேவோட ஸ்ட்ரென்த் என்ன.
ம். ம்.
சி நம்ம சென்னையில் பார்க்குற மாதிரி வந்து த்ரூ அவுட் தமிழ்நாடு கிடையாது. இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் டிஃப்ரென்ஸ்.
ம்.
சென்னையில் பார்க்குறதோ இது அப்படியே செங்கல்பட்டை தாண்டினீங்கனாலே ஷேடு வேறு, அப்படியே சவுத்து போனீங்கன்னா அதோட ஷேடு வேறு. அங்கெல்லாம் வந்து ஊரில் இருக்கிற ஒரு ஒருத்தனோட இண்டிவிஜுவல் பவர் தான் தவிர அவன் மக்களை கூப்பிடுவான்,
ஆமா. ஒவ்வொருத்தருக்கும் தனி கேட்டகரியே இருக்கும். அவனுக்குன்னு ஒரு ஏரியாவும் வச்சிருப்பான்.
அவனுக்கு ஏரியாவே இருக்கும்.
ஆமா.
சி இப்போ ராமநாதபுரத்தில் வந்தீங்கன்னா எங்கே போனாலும் எங்கள் குடும்பம், எங்கள் சொந்தக்காரவங்க, எங்களோட ஃப்ரெண்ட்ஸு, இரு முப்பது வருஷமாக நான் பழகிட்டு இருக்கேன்.
ம்.
யாரை பார்த்தாலும் மாமா மச்சான் என்ன இது இதுன்னு பேசணும். முஸ்லீம் அத்தான்னு கூப்பிடுவோம், பெரியப்பான்னு கூப்பிடுவோம், கிறிஸ்டினை இதுன்னு கூப்பிடுவோம். ஸோ எங்க இந்த மாதிரி டிஎம்கேல எல்லாரும் அப்படி தான் இருப்பான்.
ம்.
சரி, டி டிஎம்கேல இருக்கிற இப்போ மாவட்ட செயலாளர் பார்த்தீங்கன்னா is very strong.
ம்.
எல்லா மாவட்ட செயலாளரும் அங்கே ஸ்ட்ராங்காக தான் இருப்பான்.
ம்.
புரியுதுங்களா? அப்போ வந்து இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் மாவட்ட செயலாளர் ஸ்ட்ராங்காக போட்டிருப்பாங்க. அடுத்து எம்எல்ஏ ஸ்ட்ராங்காக இருப்பார், அடுத்து மந்திரி ஸ்ட்ராங்காக இருப்பார். ஸோ அந்த மந்திரி வந்து இத்தனை பேரை வந்து ஹேண்டில் பண்ணுவாங்க.
ம்.
நாலு தொகுதியை உனக்கு ஏன் கண்ட்ரோல் அப்படின்னு சொன்னால் நாலு தொகுதியில் உள்ள எல்லாத்தையுமே ஹேண்டில் பண்ணுவான். கீழ்கட்ட அந்த கீழ் செயலாளர் வரைக்கும் ஸ்ட்ராங்காக இருப்பான். அதுதான் அங்கே ஹேண்டில் பண்ணுற.
ம்.
இதெல்லாம் தாண்டி தான் அவர் எட்டு பர்சன்டேஜ் சதவீதம் வாங்கிட்டு இருக்காரு சீமான் சார்.
ம்.
இதெல்லாம் தாண்டி தான் விஜய் சார் வந்து அவர் பிளான் பண்ற சதவீதத்தை வாங்க முடியும்.
சரி.
சதவீதத்தை வாங்க முடியும் அப்படின்னா இவ்வளோ விஷயங்கள் இருக்கு. ஜெயின்ஸை தாண்டி தான் போகணும்.
போணும். கண்டிப்பா. ஆனா அடுத்து.
Rajini sir.
Rajini sir கையில். அதுதாங்க சரி, ரஜி ரஜினி சார்கிட்டேருந்து ஒரு பத்து இருபது பர்சன்ட் அந்த இப்போ நாற்பது ப்ளஸில் எனக்கு அது கற்றுக்கிட்ட விஷயங்கள் வந்து எவ்வளோ யூஸ் ஆகுது அப்படிங்கிறது வந்து ஒன் ஆஃப் the அவர் ஒரு கைண்ட் ஆஃப் இவர் தான் சித்தர்.
ம்.
அவர் பண்ணுற விஷயங்களும் அந்த மாதிரி தான். அவர் பேச்சு, அவரோட செயல்கள் எல்லாமே ரஜினி சார் வந்து ஒரு சித்தர் மாதிரி. படங்களுக்கு அப்பாற்பட்டு நான் சொல்கிறேன், படங்கள்லையும் is legend. But படங்களை அப்பாற்பட்டு அவரோட லைஃப், அவர் வாழ்கிற விதம், அவர் பேசுகிற விதம், அடுத்தவங்களை ஹேண்டில் பண்ணுற விதம், இதெல்லாம் நம்ம கற்றுக்கணும். அப்படி கற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னால் நம்ம ஓரளவு நல்ல மனிதனாக இருப்போம். அது நான் அவர்கிட்ட உட்காந்து சார்கிட்ட உட்காந்து ஒரு மணி நேரம் பேசியிருக்கேன்.
ம்.
அந்த தலக்கணமும் இருக்காது. ப்ளஸ் அடுத்தவங்களை வந்து டைம் கொடுப்பார் பேசுகிறதுக்கு.
ம்.
ப்ளஸ் புரிஞ்சுப்பார், ரசிப்பார், அவன் என்ன சொல்ல வர்றான், என்ன பண்ண வர்றான் அப்படின்னு அவனை பற்றி தெரிஞ்சுப்பார்.
ம்.
இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் ரஜினி சார்கிட்ட வந்து அவர் ஒரு யோசிக்க முடியாத ஒரு இடத்துல இருந்தாலும் அவர் அடுத்த ஒரு இப்போ ஒன்றும் இல்லை, தாரத்துப்பட்டியில் சூப்பராக பண்ணிங்க சுரேஷ், ரொம்ப நல்லா இருக்கு, எப்படி அது, எப்படி எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்பார். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லைனா பண்ணுறது எனக்கு கிடைக்க மாட்டேங்குதுப்பா அப்படின்பார்.
ம். ஓகே.
இதெல்லாம் கற்றுக்கணும். அந்த மாதிரி ஒரு பெரியவங்கள்ட்ட வந்து கற்றுக்கணும்.
கண்டிப்பா. அதே மாதிரி ரஜினி சார் பத்தி பேசும்போதுமே சரி, எந்த ஒரு மேடையில பேசினாலும் ஆட்டோமேட்டிக்கா எல்லாரையும் கவர்ந்துடுறாப்புல. இன்னொன்னு நம்ம கலெக்ஷன் சினிமாக்குள்ள வந்து பார்த்தாலுமே ஃபர்ஸ்ட் ஐம்பது ஐம்பது குரோரா இருக்கட்டும், இல்லை ஹண்ட்ரட் குரோரா இருக்கட்டும், இல்லை அதுக்கு மேலே ஃபைவ் ஹண்ட்ரட் குரோரா இருக்கட்டும், இல்லை இப்போ தௌசண்ட் குரோருக்குனாலுமே ரஜினி சார் தான் வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த பிராண்ட் கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்கல்ல.
எல்லாருக்கும் பிடித்தவர். இன்னைக்கும் வந்து இப்போ பிறந்த டூ ப்ளஸ் டூ கே எல்லாம் வந்து ரஜினி சார் ரொம்ப பிடிக்கும். அதுதான் எல்லாருக்கும் பொதுவானவர். அப்படி ரஜினி சார் எப்போதுமே எல்லாத்துக்குமே பொதுவானவர். அது இந்த குழந்தைங்கன்னு இல்லை, பெரியவங்கன்னு இல்லை, எல்லாமே அவரோட ஃபேன்ஸாக இருப்பாங்க. எல்லாருமே அவர் படம் பார்க்கணும்னு பார்ப்பாங்க. எல்லாருமே படம் பார்த்தா அப்போ ஆயிரம் கோடி தான் தாண்டும்.
கண்டிப்பா. அடுத்துல கண்டிப்பா. ஸோ இப்போ நம்ம இது பேசிக்கிட்டு இருக்கும்போது இவர் ஃபோட்டோ காட்டினா கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
எஸ் ஜே சூர்யா, ஆமாம், அது என்னோட ஆஃபீஸில் மீட் பண்ணது.
இண்டஸ்ட்ரியில ரொம்ப நாளா இருக்கிற ஆளு. ஸோ அவர் எல்லாமே பார்த்து ம்.
இது எஸ் ஜே சூர்யாலாம் வந்து இமேஜின் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு பெரிய டைரக்டர். உள்ளே உள்ளதை அப்படியே வெளியே பிரதிபலித்து வெளியே கொண்டு வர ஒரு, அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, சில பேர் நம்ம மனசுக்குள்ளே வச்சுருப்போம், அதில் உள்ள நல்ல விஷயங்கள் மாத்திரம் எடுத்து டெலிவரி பண்ணி படத்தில் போடுவோம், சுவாரஸ்யமான விஷயங்களை போடுவோம்.
ம். ம்.
பட் அதுக்குள்ளே இருக்கிற எல்லா விஷயத்தையும் கொண்டு வந்து ஒரு ஆர்டிஸ்ட் போட முடியும், ஒரு டைரக்டர் போட முடியும் அப்படின்னா எஸ் ஜே சூர்யா.
ஓகே.
அதனால தான் நம்ம இமேஜின் பண்ண முடியாமல் நம்ம சிலும்பங்கள், அது என்ன சொல்லுவாங்க, அது சில இதெல்லாம் நம்ம சொல்லவே முடியாது. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவர் படத்தில் டெலிவரி ஆயிருக்கு.
ம். ஆ
இப்போ குஷியாக இருக்கட்டும், வாலியாக இருக்கட்டும், இதெல்லாம் அவர்கிட்ட வந்து ஏன் டெலிவர் ஆகுதுன்னா, நம்ம சில விஷயங்களை வந்து ஐயே அது போட வேணாம் கொஞ்சம் இதாக இருக்கும் அப்படின்னு யோசிச்சிருப்போம்.
ம். ம். ஆ, ஆமா.
ஆனால் ஒரு படத்தில் பார்த்தோன்னா அது போட்டு அது சுவாரஸ்யமாகி கை தட்டியிருப்போம். இந்த ஆஹான்னு ஏதோ ஒரு படம், ஆஹாவா எதுன்னு தெரில, பின்னாடி ஏன் இங்கேருந்து உனக்கு கை கை வச்சு இது பண்ண தெரியாதா, ஏன் அவன் பண்ணான் அப்படின்னு சொன்ன அந்த டைலாக்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கோம், ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக இருக்கும், இந்த மாதிரி இருந்துச்சுன்னா இந்த இது இது எடுத்து யோசிச்சு எடுத்து கதையை அது எவனா யோசிப்பானா, ஆனால் இவர் பண்ணுவார்.
ம். அ, ஆ, ஆ, ஆ. பண்ண ஆமா, ஆமா, ஆமா. சாஸ் கொட்டிருச்சு அப்படின்னு. அ. அ, அ. ம்.
இந்த கில்லரே அந்த மாதிரி தான் இருக்கும்.
ஆமா. இப்ப அடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்ல. ஏன்னா அவருக்கு ரொம்ப நாள் ஆசை. நான் ஹீரோவா நடிக்கணும், டைரக்ட் பண்ணணும். ரெண்டுமே ஒரே படத்துல இப்ப அவர் பண்ணி மறுபடியும் பேக் டூ இப்ப பசங்களும் அதான் சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமாம் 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 சரி ஆமாம், எல்லா யங்ஸ்டருக்கு ரொம்ப பிடிக்கும்.
மறுபடியும் வந்துட்டாப்ல தலைவன் அப்படின்னு. ம்.
இன்னைக்குள்ள காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும்.
ம்.
ஏன்னா இன்னைக்கு கரண்ட் அப்டேட் பண்ணுவார், ஏ இந்த மாதிரி தாண்டா இருக்கீங்க அப்படின்னு.
<laughs> அது அ என்ன சொல்லணும்னா, ஒரு மாடர்ன் பாக்கியராஜ் சார் மாதிரி சொல்ல போனோம்னா அந்த டைப்.
ஆ அப்புறம்லாம் இமேஜினே பண்ண முடியாத ஒரு டைரக்டர், ரொம்ப நல்ல.
அ. கண்டிப்பாண்ணே. சோ கடைசி இதோட முடிச்சுக்கலாண்ணே.
ம் அட்லியா, எனக்கு அட்லியில்
அட்லி. ஆ. அ. <laughs>
அட்லி இஸ் சரி அதான் சொல்கிறேன்ல, இன்னைக்கு கரண்ட்டில் ஜவான் ஹிட்டு அதெல்லாம் விட்டுருங்க, இன்னைக்கு கரண்ட்டில் அப்டேட்டில் இருக்கிற ஒரு இண்டஸ்ட்ரியோட பிக்கஸ்ட் டைரக்டர் அவர் தான்.
ம்.
நான் சொல்கிறது ஆல் ஓவர் இந்தியாவிலேயே one of the biggest director.
Atlee.
கமர்ஷியலாக எப்படி ஒரு படத்தை என்டர்டைன்மெண்ட் கொடுக்க முடியும், சும்மா ஆக்ஷன் பறக்க விட்டு பத்து வண்டியை பறக்க விட ஆயிரம் பேர் டான்ஸ் ஆட வைக்கிறது, இது இதெல்லாம் வந்து ஒரு ஃபார்முலா. ஆனால் அதில் சக்ஸஸ் கொடுக்கணும், கொடுக்குறாரு. அதில் ஒரு கண்டென்ட்டை உள்ளே கொண்டு வந்துடுற அந் அதாவது என்னன்னா, ஜென்டில்மேன் இந்தியன்ல இருந்த சங்கர் சார் தான் இன்னைக்கு அட்லி.
ஓகே.
இன்னைக்கு கரண்ட் சங்கர் சார் தான் அட்லி.
அடுத்த சங்கர் சார்.
அது சொல்ல முடியாது, சங்கர் சாரே அடுத்து ஒரு பெரிய ஹிட்டு கொடுப்பாரு, சொல்ல முடியாது.
ம்.
நம்ம இன்னைக்கு அந்த அளவுக்கு கரண்ட்ல இருக்கார்.
ஆனா அ புரியுதுண்ணே.
டீம் நல்ல டீம்,
ஆனா வந்து நம்ம ஊர்ல படம் பண்றது வந்து ஏன்னா நம்ம ஊர்ல படம் பண்ணாப்ல, அட்லி சார் படம் பண்ணாப்லனாலே ஒரே வார்த்தையில காப்பி அடிக்கிறாப்ல அப்படின்னு சொல்லி ரொம்ப டவுன் பண்றாங்க.
காப்பியே அடிக்கட்டுங்க. இன்னைக்கு வரைக்கும் ஏபி இருபத்தி நாலு லெட்டரை வச்சு தான் நம்ம காப்பி அடிச்சு பேசிட்டு இருக்கோம் இன்னைக்கு வரைக்கும், அதுதான்.
ம்.
அதனால காப்பிலாம் கிடையாது. அது ஒரு ஒரு விஷயம் எல்லார் விஷயத்துல தான், எல்லா சினிமாவில் நடக்கிறதும் எல்லா ரியல் லைஃப்ல நடக்கிற எல்லாமே காப்பி தான். இது காப்பிலாம் கிடையவே கிடையாது. அவரும் யோசிக்கிறாரு, இது நல்லா இருக்கும், இது பப்ளிக்கிட்ட போனால் என்கரேஜ், இது என்ஜாய் பண்ணுவாங்கன்னு. அதான் ஜவானில் நடந்தது.
ம்.
ஜவான் என்ன, நீ ஒரு தமிழ்லேருந்து ஒரு டைரக்டர் போய் ஹிந்தியில் படம் பண்ணும்போது இந்த கமர்ஷியல் இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகும், இது பழைய பேட்டர்ன் இல்லாமல் புது பேட்டர்னாக இருக்கும். சரி, அது ஒன்றும் படமாக புதுசாலாம் இல்லை, ஆனால் இதைத்தான் பப்ளிக் ஆடியன்ஸ் விரும்புவான், என்ஜாய் பண்ணுவான், அந்த சாங்ஸை என்ஜாய் பண்ணுவான்னா கொண்டாடிட்டான்.
ம்.
உங்களுக்கு வந்து பெரிய எக்ஸ்போசர், பெரிய ரீச் உள்ள artist Shahrukh Khan world wide.
ம்.
அவ கொஞ்சம் திணி கொடுத்தாலே போதும் அவருக்கு.
ம்.
அவ்வளோ திணி கொடுக்கும்போது அவன் ஆடியன்ஸுக்கு பெரிய திணி ஆயிடுச்சு.
ம்.
இதுதானே ஒரு ஃபார்முலாவே, இதுதானே ஒரு டைரக்டரோட. ஒரு ஆர்டிஸ்ட்டு சல்மான் கான், ஷாருக் கான் மாதிரி ஆளுக்கு, ரஜினி சார் மாதிரி ஒரு ஆளுக்கு சின்ன விஷயம் பண்ணால் போதும். ஜெயிலரில் ஒரு சின்ன விஷயம்தான், ஒரு பேட்டர்ன் அவ்வளோதான். நீங்கள் அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கொடுத்தாலே போதும், ரெண்டரை மணி நேரம் உட்காந்துட்டு வருவோம். ரெண்டரை நிமிஷம் நீங்கள் அவங்களுக்கு கொடுத்தா போதும்.
ஆமா.
ரெண்டரை நிமிஷம் ஒரு நல்ல சீன் அவங்களுக்கு கொடுத்தா போதும், ரெண்டரை மணி நேரம் நாங்கள்லாம் உட்காந்து வருவோம்.
ம்.
இதுதான் உண்மை. ஏன்னா அப்படி ஒரு ஆடியன்ஸ். சி ஷாருக் கான் படம் ரிலீஸ் ஆச்சுன்னா நூறு கோடி பேர் படம் பார்ப்பான்.
ம்.
இதுதான் உண்மை. நூறு கோடி பேர் அந்த ஆளோட படம் பார்ப்பான் ஷாருக் கான் படம்.
ம்.
ரஜினி சார் படம் வந்துச்சுன்னா முப்பது நாற்பது கோடி பேர் படம் பார்ப்பான்.
ம்.
அதுதான் அவங்க ஒரு ஒரு ஆர்டிஸ்டோட எதுக்கு சேலரி இரநூறு கோடி முந்நூறு கோடி எதுக்கு வாங்குறாங்க அப்படின்னா அந்த ரீச்சுக்கு தான் வாங்குறாங்க.
ம்.
அவ்வளோ பேர் மனசுலையும் அவங்க குடும்பத்துலையும் போய் உட்காந்துருக்காங்க.
ம்.
இத்தனை நாளோட உழைப்பு.
ம்.
விஜய் சார் படம் ஏன் ஃபர்ஸ்ட் மூணு நாளே நூறு கோடி தாண்டி உடனே போகுது, ரீச் போகுதுன்னா இதுதான் காரணம்.
ம்.
அவ்வளோ பேர் மனசுல போய் உட்காந்துருக்காங்க.
ம். கண்டிப்பா. ஆனா அட்லீஸ்ட் சார் இப்ப ஃபுல்லாவே பாலிவுட், டோலிவுட்டா போய்க்கிட்டு இருக்காப்ல. நம்ம ஊர் சைடு வர்றது கொஞ்சம்
இல்லை, அவர் எடுக்கிறது எல்லாமே பேன் இண்டியா தானே, உங்களுக்கு தமிழ்லையும் சேர்த்துக்கிற வேண்டியதான்.
ம். <laughs> மறுபடியும் ஒரு காம்பினேஷன் மேபி அஜித் சார் கூட குடுக்கலாம். இல்ல விஜய் சார் கூட குடுக்கலாம். எ எ எ ஏன்னா அ சில நேரங்கள்ல கேட்கும்போது என்னன்னா, இல்ல நம்ம ஊர்ல எடுக்காம இருந்தாலும் நல்லதுதாங்கிற மாரி நெறைய ரிவ்யூலாம் நான் ஜவான் டயத்துல பார்த்தேன். ரொம்ப hatred X extraordinary hatred வந்து நீங்க சொல்ற அந்த பெரிய டைரக்டர். எனக்குமே தெரியும். உள்ள அவரோட மார்க்கெட் என்னன்னு தெரியும். பயங்கர டைரக்டர் தான். ஏன்னா தியேட்டர் சைடு யார்ட்ட கேட்டாலுமே சொல்றாங்க. அட்லி சார் படம்னா கேரண்டியா இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஆனா வெளியில பயங்கர ஹேட்ரேட்டடா இருக்கு.
அது இருக்கட்டும், இருக்கிறதா தானே. சரி, அவரை பற்றி கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்க, உருவத்தை பற்றி கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்க.
ம்.
அதெல்லாம் ஒரு மனிதனுக்கு வந்து சக்ஸஸ்னால் அவ்வளோதாங்க. அவன் தாங்க எம்பளம், அவன் தான் பிராண்டு.
ம்.
ஒரு மனிதனோட ரியாலிட்டி ஆஃப் சக்ஸஸ் தான் brand. Atlee is a brand, he has become a brand. இன்னைக்கு உள்ள காலகட்டத்தில் மிகப்பெரிய அட்லியோட வேல்யூ தமிழ்நாட்டில் எப்படி தெரியுதோ இல்லையோன்னு எனக்கு தெரியாது. பாலிவுட்டில் is one of the top most director.
Okay.
நான் எனக்கு எங்கள்கிட்ட பேசுவாங்கல்ல, பாம்பே போனால் உட்காந்து பேசுவாங்கல்ல, அட்லி எல்லாம் அங்கே வச்சுருக்கான். நம்ம ஏதோ சாதாரண ஒரு ரெண்டு மூணு பேர் கிரிட்டிசைஸ் பண்ணுறான், பேசுகிறான்னா வைக்கிறான்லாம் ஒன்றுமே கிடையாது. அவனை தூக்கி எங்கேயோ வச்சுருக்கான். அட்லியை தூக்கி வேற லெவலில் வச்சுருக்கான்.
ஓகே.
எனக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டு தான்,
ம்.
பட் வேற பொசிஷனில் வச்சுருக்காங்க.
சூப்பருங்க. அது போதும்ல. ஏன்னா அந்த ஊர்ல போய் நம்மாள் ஒருத்தர் சாதிக்கிறதுங்கிறது பெரிய விஷயம் இல்ல. பாலிவுட்லங்கிறது.
சி அவர் அங்கேயும் பண்ணுவார், இங்கேயும் பண்ணுவார். எங்கேயும் பண்ணக்கூடிய அந்த ஃபார்முலா தெரிஞ்சாலே முடிஞ்சு போச்சு இல்லைங்க.
ம்.
இப்போது சில ஹோட்டலில் வந்து சாப்பாடு ரொம்ப நல்லா இருக்கும். அதே அதே சாப்பாடு தான் பக்கத்து ஹோட்டலில் சாப்பிடுவோம், நல்லா இருக்காது. அது பண்ணக்கூடிய ஃபார்முலா தான்.
ம்.
ஓகேண்ணே. ஸோ த்ரூ அவுட்டா நிறைய விஷயங்கள் பேசியிருந்தோம்.
மனசுல இருக்கிறதெல்லாம்
எல்லாத்தையும் எல்லாத்தையுமே பேசியிருந்தீங்க.
ரொம்ப நாள் கழிச்சு பேசியிருக்கேன்.
ஆமா.
So thanks to India Glitz நேர்கள் அனைவருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி. இந்தியா கிளிட்ஸ் டீமுக்கு என்னோட மனமார்ந்த நன்றி.
நன்றிண்ணே. Thank you, thank you so much.
Thank you, thank you darling, thank you.
தேங்க்யூண்ணே.
Freeze every laugh, glance and vibe in perfect detail. Vivo X two hundred F E. Buy now.
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to fifty percent offer or branded gifts. Srinagar, Velachery, Chromepet and Thiruvallur.
Taste Daily. Taste the Daily.